போதும் ஹரிஷ், எந்த சாக்கு போக்கும் சொல்லாத. நானே ரொம்ப நொந்து போயிருக்கேன். நான் நமக்காக ரிஸ்க் எடுத்து வாங்கின லோன் விஷயம் எப்படியோ அந்த கார்த்திக்கு தெரிஞ்சு போச்சு. அவன் பாட்டி முன்னாடி வச்சு நம்மள அசிங்கப்படுத்த ஏதோ பிளான் பண்ணிருக்கான். என்கிட்ட எதுவுமே இல்லைனாலும் கொஞ்சம் மரியாதை இருந்துச்சு. இப்ப அது கூட இல்ல. யாருமே இல்லாத அனாதை மாதிரி ஃபீல் பண்றேன்.
அனுராதா நந்தகுமார் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக தனி ஒரு மனுஷியாக இருந்து கொண்டு ஒரு மிகப்பெரிய பிசினஸ் சாம்ராஜ்யத்தையே கட்டி ஆண்டு வரும் மோஸ்ட் பவர்ஃபுல் உமன். தன்னுடைய சாம்ராஜ்யத்தால் தன் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு வாரிசுகளையும் மிகப்பெரிய பிசினஸ் ஆளுமையாக மாற்றியிருக்கிறார். அனுராதா பாட்டியின் இடத்தை அவருக்கு அடுத்து தான் பிடித்துவிட வேண்டும் என்பதே கார்த்திக்கின் எண்ணம். குடும்பத்தில் மற்ற வாரிசுகள் எல்லாம் பணத்திற்காக மற்ற பிற கோடீஸ்வர குடும்பத்திற்குள் சம்பந்தம் செய்து கொண்ட போது சந்தனா மட்டும் உண்மையான அன்பை தேடினாள். அதனாலேயே அவள் ஹரீஷ் போன்ற ஒரு சாதாரண இளைஞனை காதலித்து திருமணம் செய்து கொண்டாள். இதனால் அன்றில் இருந்து குடும்பத்திற்குள் பல அவமானங்களையும் சந்திக்க தொடங்கினாள். அவர்களுக்குள் நிரந்தரமான ஒரு பிரிவை உருவாக்க வேண்டும் என சந்தனாவின் குடும்பத்தினர் முயற்சி செய்து வந்தனர். ஆனால் சந்தனாவோ ஹரிஷை யாரிடமும் விட்டுக் கொடுப்பதில்லை.
என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க? எவ்வளவு நாள் தான் டைம் கொடுக்கறது உங்களுக்கு? அவனை கண்டுபிடிச்சிங்களா இல்லையா? What the hell is happening here?
Sir, நாங்க எல்லாருமே தீவிரமா ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் சார்.
போயா.
ஆனா அவர் எங்க இருக்காருன்னு எங்களால ட்ரேஸ் பண்ண முடியல சார்.
சண்முக ராஜேஸ்வர் தமிழ்நாட்டின் கோடீஸ்வரர்கள் பட்டியலில் முன்னிலையில் இருப்பவர். சமூகத்தில் இத்தனை பெரிய மனிதராக இருப்பவர் இப்போது யாரையோ தேடிக்கொண்டிருக்கிறார். அவருடைய பதட்டத்திற்கு காரணம் என்ன?
இது என்னோட பர்த்டே பார்ட்டி மட்டும் இல்ல, அதோட சேர்த்து ஒரு முக்கியமான செய்தி உங்க எல்லாருக்கும் காத்துக்கிட்டு இருக்கு.
டேய் ஹரிஷ், பெரிய பெரிய பிசினஸ் பண்றவங்க எல்லாம் நேரத்துக்கு வந்துட்டாங்க. ஆனா வீட்ல உட்காந்துட்டு தண்டச்சோறு தின்னுக்கிட்டு சும்மா இருக்கிற நீ ஏன்டா இவ்ளோ லேட்டா வர்ற?
அது இல்ல பாட்டி.
உன்னோட எக்ஸ்பிளனேஷன் இங்க தேவையில்லை.
இதற்கு மேல் பொறுமையாக இருக்க வேண்டாம் என முடிவு செய்தான்.
சார், ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன?
நம்ம இவ்வளவு நாளா தேடிட்டு இருந்தவர் கிடைச்சிட்டார் சார்.
What?
சீக்கிரமே கண்டுபிடிச்சிடலாம். அவர் பேங்க் அக்கவுண்ட் கூட ரீசெண்டா ஆக்டிவேட் ஆயிருக்கு சார்
என்று அந்த மேனேஜர் கூற சண்முக ராஜேஸ்வர் மிகவும் ஹைப்பராக துவங்கினார்.
அவனை எவ்வளவு சீக்கிரம் ட்ரேஸ் பண்ணி கூட்டிட்டு வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இங்க கூட்டிட்டு வந்து நிறுத்துங்க. நீங்க லேட் பண்ற ஒவ்வொரு நிமிஷம் இந்த சண்முகராஜேஸ்வர் குரூப்ஸோட மொத்த அஸ்திவாரமும் ஆடிட்டு இருக்குன்றத ஞாபகம் வச்சுக்கோங்க.
அவரோட ட்ரேஸ் பண்ணியாச்சு சார்.
அவரது சொகுசு கார் சீறிக்கொண்டு பறந்தது.
ஏண்டா ஹரிஷ், என்னமோ மாயமந்திரம் பண்ணி எங்க வீட்டு பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்ட. அவ புண்ணியத்துல இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டலுக்குலாம் வந்து நல்லா குடிக்க பழகிக்கிட்ட. உனக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையாடா? ஒருவேளை நீ குடிக்கிறதுக்கு உன்னையே காசு கட்ட சொன்னா நீ என்னடா பண்ணுவ?
வேற என்ன பண்ணுவான்? இருக்கவே இருக்காளே அவன் பொண்டாட்டி சந்தனா, அவன் முன்னாடி வெக்கமே இல்லாம போய் கை கட்டி நின்னு காசு கேட்பான்.
அந்த சீன்லாம் இனிமே இங்க கிடையவே கிடையாது. கடங்காரங்களுக்கு நீங்க இருக்கிற இடத்த சொல்லிட்டேன். எந்த நிமிஷம் வேணாலும் இங்க வந்து உன்னையும் உன் பொண்டாட்டியையும் நாயை அடிச்சு இழுத்துட்டு போற மாதிரி இழுத்துட்டு போவாங்க.
ம்
என்று தர்ஷினி மற்றும் கார்த்திக் இருவரும் சேர்ந்து சிரிக்கத் தொடங்கினர். ஆனால் ஹரிஷ் கொஞ்சம் கூட கோவப்படவில்லை. அந்த சமயத்தில் பர்த்டே பார்ட்டியின் தொடக்கத்தில் ஒரு முக்கியமான அறிவிப்பை தெரிவிக்க மேடை ஏறினார்.
உங்க எல்லாருக்குமே நம்ம குடும்பத்தோட லெகசியை பத்தி நல்லாவே தெரியும். இந்த லெகசி எனக்கு அப்புறமும் கண்டினியூ ஆகணும். அதனால பல வருஷமா ட்ரை பண்ணி முதல் முறையா the great Shanmuga Rajeshwar குரூப்ஸோட நான் ஒரு ப்ராஜெக்ட் சைன் பண்ணிருக்கேன். இது நிச்சயமாவே நம்மளோட பிசினஸ நல்லாவே எக்ஸ்பேண்ட் பண்ணும். அது என்னோட நம்பிக்கை.
அனுராதா பாட்டி கூற அங்கிருந்த அத்தனை உறுப்பினர்களும் ஆச்சரியத்தில் மூழ்கி போயினர்.
ஹலோ,
யாருப்பா நீங்க? எதுக்கு வந்திருக்கீங்க?
எங்களுக்கு தேவை ஹரிஷ்.
இங்க இருக்கிறதா கேள்விப்பட்டோம், அதான் பார்க்க வந்திருக்கோம்.
பாட்டி, அந்த ஹரிஷ் ஒரு கிரிமினலா கூட இருக்கலாம்.
அப்படியா?
ம்.
உன் கதை முடியும் நேரம் இது. புடிங்க சார் அந்த நாய.
பின் அந்த பாடிகார்டுகளிடம் ஹரீஷ் இருக்கும் இடத்தை கை நீட்டி காட்டிக் கொடுக்க பாடிகார்டுகள் நகர்ந்து வழிவிட சண்முக ராஜேஸ்வர் உள்ளே நுழைகிறார்.
சண்முக ராஜேஸ்வர் சார், நீங்க இங்க வருவீங்கன்றத கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இப்போ ஜஸ்ட் இப்பதான் நம்ம ரெண்டு கம்பெனிக்கு இடையில நடந்த டீல்ஸ பத்தி நான் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்குள்ள நீங்க இங்க வந்துட்டீங்க. இந்த நாளை நாங்க யாருமே மறக்க மாட்டோம்.
ம், நீங்க தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க அனுராதா. நான் இங்க வந்தது உங்களை பார்க்கறதுக்கோ இந்த ஃபங்க்ஷன்ல பார்ட்டிசிபேட் பண்றதுக்கோ இல்லை. நான் தேடி வந்தது ஹரிஷ், ஹரிஷை மட்டும்தான்.
என்ன சொல்றீங்க சார்? ஹரிஷை ஏன் தேடி வந்திருக்கீங்க? எனக்கு அப்பவே தெரியும் அவன் ஏதாவது பெரிய தப்பு பண்ணிருப்பான்னு. நீங்க அவனை கூட்டிட்டு போய் என்ன வேணாலும் பண்ணுங்க சார்.
சண்முக ராஜேஸ்வர் அவரிடம் பேசியது போதும் என்பது போல பட்டென கூறினார்.
சார், நம்ம கம்பெனியோட அஃபிஷியல் மெயில் ஐடிக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு சார். அதில்
அதுல அதுல என்ன?
நம்ம கம்பெனியோட ஓனர்ஷிப் கைமாறிடுச்சு சார். நம்ம ஷேர் ஹோல்டர்ஸ் கிட்டேருந்து ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் ஷேர் sir ஒரே ஒருத்தர் சாரி ஒருத்தர் வாங்கியிருக்காரு சார். இனிமே அவர் தான் சார் நம்ம கம்பெனியோட சிஇஓ
அது எப்படியா முடியும்? யார் பேர்ல இந்த ஷேர்ஸ் எல்லாம் மாறி இருக்கு?
சார். அது வந்து
மரியாதையா சொல்ல போறியா இல்லையா?
என்று சண்முக ராஜேஸ்வர் அந்த ஸ்டாஃபின் சட்டையை பிடித்து கேட்க,
உன் கண்ணில் தெரிகிற பயத்தை பார்த்தா நீ பார்த்த அந்த பேரு
ஹரிஷ் ஹரிஷ் சண்முக ராஜேஸ்வர்.
அந்த நொடி சண்முக ராஜேஸ்வர் அதிர்ந்து போனார்.
பல ஆண்டுகளுக்கு பிறகு ஹரிஷை நேருக்கு நேர் பார்த்த சண்முக ராஜேஸ்வரின் உடல் நடுங்கத் தொடங்கியது. ஹரிஷின் கைகளை பற்றிக்கொண்டு மரியாதையாக முத்தமிட்டார். இதை பார்த்த அனுராதா பாட்டியின் மொத்த குடும்பமும் மிரண்டு போனது. அவ்வளவு பெரிய பிசினஸ் சாம்ராஜ்யத்திற்கே வாரிசான தனது ஒரே மகனை இவ்வளவு நாள் ஏன் உள்ளே வரவிடாமல் தடுத்திருந்தார் சண்முக ராஜேஸ்வர்? அப்படி அவன் உள்ளே வந்தால் அந்த பிசினஸ் சாம்ராஜ்யத்தின் அஸ்திவாரத்திற்கே ஆபத்து என ஏன் பயப்படுகிறார்? ஒரு ஏழையாக நடித்துக்கொண்டு தன்னை பற்றிய ரகசியங்களை தனது மனைவியிடமிருந்தே ஏன் மறைத்து வைத்திருந்தான் ஹரிஷ்? உண்மையில் யார் இந்த ஹரிஷ்?
தன் பிளாட்டில் தூங்கி எழுந்த ஹரிஷ் அவன் போனில் இருந்த மிஸ்ட் கால்ஸை பார்த்து ஷாக் ஆனான். அவன் பார்த்து கொண்டிருக்கும் போதே அதே புது நம்பரிலிருந்து கால் வர அட்டன் செய்து காதில் வைத்தான். ஹலோ ஹரிஷ், நான் ஏசிபி கயல்விழி பேசுறேன். எடுத்தவுடன் மறுமுனையில் பதட்டத்துடன் கயல்விழியின் குரல் ஒலிக்க அவள் கூறியதை கேட்ட ஹரிஷின் கண்கள் விரிந்தன. அதற்கு மேல் கேள்விகள் கேட்காமல் உடனே வர என்று சொல்லிவிட்டு போனை கட் செய்தான். அடுத்த அரை மணி நேரத்தில் கயல்விழியின் ஸ்டேஷனுக்கு வந்தான் ஹரிஷ். அங்கே நடந்திருந்த கலவரங்களை பார்த்து திகைத்தான். ஸ்டேஷனில் டேபிள் சேர்கள் எல்லாம் உடைந்து கிடக்க ஒரு லாக்அப் கதவு மட்டும் கம்பிகள் வளைக்கப்பட்டு திறந்திருந்தது. என்னாச்சு கயல்விழி மேம், ஏன் இங்கெல்லாம் இப்படி இருக்கு? ஹரிஷ் அவளை பார்த்து கவலையுடன் கேட்டான். அது வந்து ஒரு முக்கியமான ரேப் அண்ட் மர்டர் கேஸில் மெயின் அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம். பட் நான் ரவுண்ட்ஸ் போயிட்டு வரதுக்குள்ளே அவனோட கூட்டாளிங்க வந்து ஸ்டேஷனில் இருந்த போலீஸெல்லாம் அடித்து போட்டுட்டு அவனை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இந்த நேரத்தில் அஃபிஷியலாக என்னால் யார்கிட்டையும் ஹெல்ப் கேட்க முடியாது. இருந்தாலும் என்னோட அதிகாரத்தை வச்சு போலீஸ் ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷன்னு டிரான்ஸ்போர்ட் வழியாக தப்பிக்க முடியாமல் அலர்ட் பண்ணிட்டேன். அடுத்து என்ன செய்யலான்னு யோசிக்கும் போது தான் எனக்கு சடனாக உங்களோட ஞாபகம் வந்துச்சு. அந்த ஜுவல்லரி ஷாப்பில் நடந்த தப்பை நீங்கள் ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிங்க. ஸோ இதுலேயும் உங்களால் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியும்னு தோணுச்சு. பரவாயில்லைங்க, அவங்க எத்தனை மணிக்கு தப்பிச்சு போயிருப்பாங்கன்னு சொல்ல முடியுமா என்று கேட்டான் ஹரிஷ். சிசிடிவி கேமராவில் கரெக்டாக த்ரீ ஓ கிளாக்னு தான் டைமிங் ரெக்கார்ட் ஆயிருக்கு. கயல்விழி வேகமாக பதில் சொல்ல ஹரிஷ் தன்னுடைய வாட்சை பார்த்தான். மணி அப்போது ஐந்தரையை நெருங்கியிருக்க இரண்டு பேரும் அவனுடைய காரிலேயே ஏறினார்கள். ஹரிஷ் தான் போலீஸ் ஜீப் வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்த ஹரிஷ், அவங்க எந்த பக்கம் போனாங்கன்னு ரெக்கார்ட்ல இருக்கா என்று கேட்க கயல்விழி லெஃப்ட் சைடை கை காட்டினாள். நீங்கள் already bus stand, railway station block பண்ணிட்டதுனால இந்த சிட்டியை விட்டு ரொம்ப தூரம் போயிருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். எதுக்கும் இந்த டென் கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே முதல்ல பார்ப்போம். வழியில் இருக்கிற சிசிடிவி கேமரா கூட செக் பண்ணலாமே என கயல்விழி கேட்க, பண்ணலாம் கயல்விழி, பட் அந்த கடையெல்லாம் க்ளோஸ் ஆயிருக்கு. அவங்க வந்து ரெக்கார்ட் எடுத்து கொடுக்கறதுக்குள்ளே நமக்கு ரொம்ப டைம் ஆகிடும். சப்போஸ் இந்த க்ளூஸ் எங்கேயாவது கட்டாச்சுன்னா நாம் அப்போ அந்த சாய்ஸை யூஸ் பண்ணிக்கலாம் என்ற ஹரிஷ் ஒவ்வொரு தெருவாக நிறுத்தி பார்த்து கொண்டே வந்தான். ஒரு கட்டத்தில் அந்த வண்டியின் அடையாளம் யாருக்கும் தெரியாமல் போயிருக்க ஹரிஷ் காரை நிறுத்திவிட்டு அந்த ஏரியாவை சுற்றி பார்த்தான்.
அது கொஞ்சம் ரிச்சான ஏரியாவாக இருக்க இந்த மாதிரி இடத்துல அவங்க ஒளிஞ்சிருப்பாங்கன்னு எனக்கு தோணலை ஹரிஷ் என்றாள் கயல்விழி. இங்கே தான் நம்ம தப்பு பண்ணுறோம். ஒரு கிரிமினல் புத்திசாலியாக இருந்தான்னா போலீஸ் மிஸ் பண்ணுற இடத்த தான் அவன் ஃபில் பண்ணுவான். இது வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் அந்த காரோட அடையாளத்தை யாரோ ஒருத்தர் பார்த்துருக்காங்க. பட் இந்த ஏரியாவுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த கார் மாயமாக மறைஞ்சு போயிருக்கு. இப்போ என்ன ஹரிஷ் பண்ணலாம்? கயல்விழி யோசனையுடன் கேட்க அப்போது ஹரிஷின் கண்களில் ஒரு பெரிய பில்டிங்கும் அதன் முன்னால் இருந்த வாட்ச்மேனும் தென்பட்டார்கள். அந்த வாட்ச்மேன் அருகே சென்றவன் கொஞ்ச நேரம் ஏதோ பேசிவிட்டு வந்தான். என்னாச்சு ஹரிஷ்? கயல்விழி ஆர்வத்துடன் அவனது முகத்தை பார்த்தாள். நான் விசாரித்த வரைக்கும் இங்கே பாழடைஞ்ச பில்டிங்கெல்லாம் எதுவும் இல்லை. அதே மாதிரி ஆள் குடியில்லாத வீடும் இல்லை. ஆனால் அவங்க ஒளிஞ்சிருக்கிற மாதிரி ஒரே ஒரு இடம் மட்டும் இருக்கு என்ற ஹரிஷ் காரை ஸ்டார்ட் செய்து அந்த இடத்தின் முன்னால் நிறுத்தினான். அந்த இடத்தை பார்த்து திகைத்த கயல்விழி, இந்த இடத்துலயே அவங்க வந்து தங்க போறாங்க ஹரிஷ் என்று நம்பிக்கை இல்லாமல் கேட்டாள். கயல்விழி மீண்டும் தன் முன்னால் இருந்த இடத்தை பார்த்தாள். அது ஒரு பழைய கல்லறை தோட்டம். ஆங்கிலேயர் காலத்தில் புழக்கத்தில் இருந்த இடத்தை பல வருடங்களுக்கு முன்பே மூடி பெரிய பூட்டாக மாட்டியிருந்தார்கள். அந்த ஏரியாவிற்கு தொந்தரவில்லாமல் ஒதுக்குப்புறமாக இருந்ததால் யாரும் அதை கண்டுகொள்வதில்லை. ஓகே, சத்தம் இல்லாம உள்ளே இறங்குங்க என்ற ஹரிஷ் மின்னல் வேகத்தில் அந்த ஏழடி உயர சுவரில் ஏறி அந்த பக்கம் இறங்கியிருந்தான். பூனை போல பதுங்கி அந்த இடத்தை அடைந்த ஹரிஷ் ஒரு பெரிய கல்லறையின் பின்னால் மறைந்து உட்கார்ந்து அங்கு நடப்பதை பார்த்தான். நான்கைந்து பேர் வட்டமாக உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்க அதில் ஒருவனை பார்த்த கயல்விழியின் கண்களில் கோபம் தெரிந்தது. அவனேதான் என்றபடி பல்லை கடித்த கயல்விழி ஹரிஷ் தடுப்பதற்கு முன்பாகவே பாய்ந்து அவர்களின் முன்னால் போய் நின்றாள். திடீரென்று அவள் வந்து நிற்கவும் அவர்கள் எல்லோரும் திடுக்கிட்டு எழுந்தனர். பின்பு கயல்விழி மட்டும்தான் அங்கே வந்திருக்கிறாள் என்று தெரிந்தவுடன் அவர்கள் எல்லோரின் உதடுகளிலும் ஒரு கேவலமான சிரிப்பு தோன்றியது. என்ன மேடம், ஒரு நாள் கூட என்ன பார்க்காம இருக்க முடியல போல, இவ்வளோ தூரம் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டீங்க. டேய், நான் யாருன்னு தெரியாம நீ எங்ககிட்ட இருந்து தப்பிக்க பார்த்துருக்க. இன்னைக்கு உன்னை என்ன பண்ண போறேன் பாரு. கயல்விழி ஆவேசமாக கர்ஜிக்க, நீ அசிஸ்டன்ட் கமிஷனரா இருந்தா நாங்க பயந்துருவோம்னு நினைச்சியா? அதை பத்திலாம் எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. அங்கேயே நில்லு, இன்னும் ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வச்சாலும் சுட்டு தள்ளிடுவேன் சொன்னவள் அனிச்சையாக தன் இடுப்பை தடவினாள். ஆனால் அவள் மஃப்டியில் இருந்ததால் கன்னை ஸ்டேஷனில் மறந்து வைத்து விட்டு வந்திருந்தாள். அதற்குள் அந்த முரடன்கள் அவளை சூழ்ந்து கொண்டனர். அவர்கள் மொத்தம் ஆறு பேர் இருந்தார்கள். ஹரிஷ் தன்னுடைய இடத்திலிருந்து வெளியே வந்து அவளுக்கு உதவலாம் என்று நினைத்த போது கயல்விழி மின்னல் வேகத்தில் அவர்களை தாக்கியிருந்தார். முன்னால் வர ஒரு ஸ்டெப் வைத்த ஹரிஷ் நின்று அவளது ஃபைட்டிங் டேலண்டை பார்த்து அப்படியே நின்று விட்டான். டேய், யாராவது பெல்ட் எடுத்து அவளோட கை ரெண்டையும் முதல்ல கட்டுங்கடா, கராத்தே கத்துக்கிட்டு இருப்ப போல. அடி ஒவ்வொன்றும் சும்மா பட்டாசு மாதிரி டப்பு டப்புன்னு வெடிக்குது. கழுத்தில் விழுந்திருந்த அடியை தடவிக்கொண்டே அந்த தலைவன் தன்னுடைய ஆட்களுக்கு உத்தரவிட்டான்.
ஒரு சிட்டியோட அசிஸ்டன்ட் கமிஷனர் மேல கை வச்சா என்ன நடக்கும்னு தெரியுமா? அந்த கல்லறையின் அமைதியை கிழித்து கொண்டு சிங்கம் போல கர்ஜித்தது ஒரு குரல். புதிதாக ஒரு குரலை கேட்டவுடன் அவர்கள் அதிர்ச்சியுடன் சுற்றிலும் தேடி பார்க்க ஹரிஷ் அவன் மறைந்திருந்த இடத்திலிருந்து வெளியே வந்து ஒரே செகண்டில் அவர்கள் முன்னால் குதித்திருந்தான். யாரா நீ? எப்படி ஒவ்வொருத்தரா வந்துட்டே இருக்கீங்க? ஏண்டி, ஒருத்தன் ஆல்ரெடி வெளியில செட் பண்ணி வச்சுட்டு தான் உள்ள வந்தியா என்று கயல்விழியை பார்த்து கேட்டான் அந்த தலைவன். ஹரிஷ் இன்னும் கொஞ்சம் முன்னால் வந்தான். தம்பி, யார் நீ? ஏதாவது ஹீரோ ஆகணும்னு ட்ரை பண்ணேன்னா அந்த எண்ணத்தை இங்கேயே குழி தோண்டி புதைச்சிரு. இல்லைனா இந்த கல்லறையில உனக்கும் ஒரு குழி தோண்ட வேண்டியிருக்கும். ஹரிஷ் அடி வாங்கி கீழே விழப் போகிறான் என்று எல்லோரும் எதிர்பார்த்திருக்க பேங் என ஒரு சத்தம் கேட்க அந்த இருவரும் காற்றில் பறந்து வந்து கயல்விழியின் காலடியில் விழுந்தனர். இப்போது மிச்சமிருந்தவர்கள் அவனை அதிர்ச்சியுடன் பார்த்தனர். பின்னாலிருந்து ஒருவன் நெருங்குவதை பார்த்த ஹரிஷ் ஒரே செகண்டில் அவனை தூக்கி விசிறி அடித்தான். அவன் அடித்த அடி அங்கிருந்த அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. கயல்விழி ஹரிஷ் நின்ற தோரணையை உற்று கவனித்தாள். அது அவளுக்கு பெரிய வியப்பை ஏற்படுத்தியது. ஹரிஷ் கைகளை மடக்கி அடித்ததிலும் இப்போது தனது கால்களை தூக்கி நிற்பதிலிருந்தும் அவன் வேறேதோ வர்ம கலைகளில் தேர்ந்தவன் போல் தெரியத் தொடங்கினான். ஹரிஷிற்கே அவனுக்குள் ஏதோ மாற்றம் நடந்தது போல தோன்றியது. டேய், யாரா நீ? கடைசியாக நின்றிருந்தவன் திகிலுடன் கேட்டான்.